வந்து யோகத்தினுடைய பேசிக்ஸ், உடலியல், உளவியல், உயிரியல் 3 சப்ஜெக்ட் இருக்குது. அதில் உடலியல் சப்ஜெக்டில் ரொம்ப பேசிக்கான விஷயங்களை இப்போ நம்ம இன்னைக்கு கற்றுக்கலாம். அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், லைஃப் டைமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ முக்கியமான அற்புதமான விஷயம். நாங்கள்லாம் வந்து ஒரு 30 வருஷம் 40 வருஷம் கழிச்சு தான் தெரிஞ்சுக்கிற விஷயங்களை நீங்கள் இப்போவே தெரிஞ்சுக்கிறீங்க. ஓகேவா? இது ஒரு மருத்துவ சம்மந்தப்பட்ட விஷயம். உடம்பை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிற ரகசியங்களை தெரிஞ்சுக்கிறது. இது தெரிஞ்சால் நீங்கள் உங்களுக்கு நீங்களே வைத்தியம் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ பஞ்சபூதங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஓகே. அண்டத்தில் உள்ளதே பிண்டம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. சித்தர்கள் சொன்ன ஒரு வாக்கியம் ஒன்று இருக்கு. அண்டம்னா யூனிவர்சல், இந்த உலகம், பிரபஞ்சம். பிண்டம்னா என்னது? நம்ம உடம்பு. இந்த அண்டத்துல என்னென்னலாம் இருக்கோ இந்த பிண்டத்திலையும் அது இருக்கா. இந்த அண்டம் எதால செய்யப்பட்டதோ அதால தான் இந்த பிண்டமும் செய்யப்பட்டிருக்குது. ரெண்டுமே ஒண்ணுதான். இது ஒரு சாம்பிள் பீஸ் மாதிரி, அந்த அண்டத்தோட ஒரு சாம்பிள் பீஸ் மாதிரி தான் நம்ம ஒவ்வொருத்தரும். ஸோ அப்போ அங்கே ஏதாவது பிரச்சனைனா இங்கே பாதிக்குதா இல்லையா? கிளைமேட் சேஞ்ச் எல்லாம் சொல்றாங்களா இல்லையா? ஸோ அங்கே ஏதாவது பிரச்சனைனா இங்கே பாதிக்குது, கரெக்டா? அப்போ இதை நீங்க அதோட லிங்க் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா, பேலன்ஸ்டா வச்சுக்கிட்டீங்கன்னா, எந்த கிளைமேட் சேஞ்ச் ஆனாலும் உங்க உடம்பு அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கும். சில பேருக்கு எங்க போனாலும் எதுவுமே ஆகாது, சளி பிடிக்காது, எதுவுமே ஆகாது, உடம்பு அது மாதிரி வச்சிருப்பாங்க. சில பேருக்கு போயிட்டு ஒரு மாத்தி ஒரு தண்ணி குடிச்சாவே வந்து உடனே சளி பிடிச்சிக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லைன்னா உடம்பு காய்ச்சல் வந்துடும், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஓகே, ஸோ அதனால இந்த அண்டத்துல வந்து இந்த 5 பொருள் தான் இருக்குது. என்னது? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த 5 பொருள் தான் அந்த உலகம் செய்யப்பட்டிருக்கு. அதே 5 பொருளை கொண்டு தான் என்னது இந்த மனித உடம்பும் செய்யப்பட்டிருக்குது. மண்ணுன்னா என்னது? மண்ணுல விளையிற சாப்பாடு உள்ள போகுதா? வெளியும் இருக்குது, நமக்குள்ளேயும் போகுது. அடுத்தது நீர், வெளியில இருக்கிற நீர் தண்ணியா நம்ம குடிக்கிறோமா? ஆட் ஆகுதா? இதெல்லாம் குடிச்சுதான் நீங்க வளர்றீங்க. அடுத்தது காற்று, வெளியிலயும் இருக்குது, உள்ளே போயிட்டு வருது. அடுத்தது நெருப்பு, வெளியில உஷ்ண ஆற்றல் இருக்குது, சூரியன் இருக்கு. அதே மாதிரி நமக்குள்ள உடம்புல ஹீட் இருக்குதா? ஹீட் எனர்ஜி. ஹீட் இல்லைன்னா என்னது? நம்ம டெத்து. பிணமெல்லாம் பார்த்துருக்கீங்களா? பிணமெல்லாம் சில்லுன்னு ஆயிடும். அப்ப ஹீட் எனர்ஜி ஃபுல்லா டவுன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம், உயிர் போயிடுச்சு. ஸோ அப்போ வந்து ஹீட் இருக்குது. அடுத்தது ஆகாயம், ஸ்பேஸ் இருக்குதா? வானம், ஸ்பேஸ் இருக்குது. நமக்குள்ளேயும் ஸ்பேஸ் இருக்குது. உடம்புக்குள்ள ஒரு அணுவுக்கும் இன்னொரு அணுவுக்கும் இடையில ஸ்பேஸ் இருக்குது. உடம்பு ஃபுல்லா ஸ்பேஸ்ல தான் இருக்குது. இந்த உடம்பே ஸ்பேஸ்ல தான் செட் ஆயிருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் உடம்புக்குள்ள ஸ்பேஸ் இருக்குதுங்கிறது உண்மைதான். இந்த ஸ்பேஸுக்குள்ளதான் இந்த உடம்பே செட் ஆயிருக்கிறதுங்கிறது உண்மைதான். அதெல்லாம் நீங்க நுட்பமா புரிஞ்சுக்கலாம் கொஞ்ச நாள் கழிச்சு. ஓகே, ஸோ இந்த 5 பொருளை கொண்டுதான் இது செய்யப்பட்டிருக்குது. சரி, இப்பேற்பட்ட இந்த உடம்ப கூறு போட்டா ஃபைனல் ப்ராடக்ட் என்னது? இந்த உடம்பை பிரிச்சு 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 கடைசியா பார்த்தா என்ன இருக்கும்? என்ன இருக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அணுக்கள். சொல்லுங்க, ஆட்டம்ஸ். அணுக்களால சேர்ந்ததுதான் இந்த அணுக்களால சேர்ந்ததுதான் இந்த உடம்பு. அணுதான் இருக்கும், ஒரே ஒரு